அன்பர்களுக்கு வணக்கம். நாளை மாசி மாத கிருத்திகை. மாசி மாத கிருத்திகையில் விரதம் இருந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்களுள் கிருத்திகை விரதம் மிகவும் முக்கியமானது. இந்த நாளில் பக்தர்கள் முருகனை விரதமிருந்து வணங்கி தங்களின் விரதத்தை பூர்த்தி செய்வார்கள். விரதம் இருப்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய பொதுவான விரத முறைகளே இதற்கும் பொருந்தும் என்றாலும் கந்தனுக்குரிய விரதங்களில் உப்பு தவிர்க்கப்படுவதை முக்கியமாக கருதுகின்றனர். உப்பில்லா உணவை எடுத்துக்கொண்டு கார்த்திகை விரதமோ சஷ்டி விரதமோ இருந்தால் சிறப்பாகவும் உயர்வாகவும் கருதப்படும். செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் திருமணத்தடை, செவ்வாய் தோஷத்தடை, கர்ம புத்திர தோஷம், மண் மனை சொத்து வழக்குகளில் பிரச்சனைகள், சகோதரர்களால் சங்கடம், குரு திசை, செவ்வாய் திசையால் பாதிக்கப்பட்டவர்கள் மாதந்தோறும் வரும் கிருத்திகை தினத்தில் விரதமிருந்து முருகப்பெருமானை வணங்க அனைத்து கவலைகள், பிரச்சனைகள், தொல்லைகள், தொந்தரவுகள் நீங்கி வாழ்வில் சகல சௌபாகியங்களும் சேரும். கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் கந்தனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் அவர்கள் ஆறு பேரும் கந்தனுக்கு தாய் என்ற சிறப்பினை பெற்றனர். அப்பொழுது சிவபெருமான், கார்த்திகை பெண்களே, நீங்கள் என் குமரனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் இன்று முதல் உங்கள் பெயரிலேயே முருகன் கார்த்திகேயன் என்ற பெயர் பெறுவான். அது மட்டுமல்ல, உங்களின் நாளாகிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபடுவோர் இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சகல செல்வங்களும் பெற்று வாழ்வார்கள் என்று கூறி ஆசிர்வதித்தார். அவ்வாறே இன்றும் முருக பக்தர்கள் கார்த்திகை விரதம் இருந்து முருகனின் பேரருளை பெற்று வருகின்றனர். கிருத்திகை அன்று முருகன் படத்திற்கு மலர்கள் சாத்தி விளக்கேற்றி முருகனுக்குரிய பாடல்களை பாராயணம் செய்து நாம் வழிபடலாம். முடிந்தவர்கள் உபவாசமாக இருக்கலாம். முடியாதவர்கள் பால், பழம், கஞ்சி ஆகியவற்றை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். நாம் முருகனின் பாடலை பாடிக்கொண்டு முருகனை வழிபடலாம். நம்முடைய பிரார்த்தனைகள் என்னவோ அதை சொல்லி கையில் உள்ள மலர்களை முருகனுக்கு படைத்து வழிபடலாம். இப்படி செய்வதால் முருகன் மனம் மகிழ்ந்து நமக்கு வேண்டிய வரங்களை தருவான் என்பது ஐதீகம். கோயிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் எளிமையாக வீட்டிலேயே முருகனை வழிபடலாம். எல்லாம் வல்ல முருகனோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.